Welcome to my channel Bhajanamritham. இந்த Bhajanamritham சேனலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் அகவலை நன்றாக அர்த்தம் தெரிந்து புரிந்து பாடினால் பாடும்போது கிடைக்கும் ஆனந்தம் அளவிடற்கரியது. அப்படிப்பட்ட இந்த விநாயகர் அகவலை பற்றி பார்ப்போம். விநாயகர் அகவல் என்பது ஔவையார் இயற்றிய மிக புகழ்பெற்ற பக்தி பாடல். இதில் விநாயகரின் பெருமைகள், அவரின் அருளால் கிடைக்கும் பலன்கள், தடைகள் நீங்கும் விதம் ஆகியவை விரிவாக கூறப்படுகின்றன. இது எழுபத்தி ரெண்டு அடிகளை கொண்ட அகவல் வடிவிலான பாடல். ஒவ்வொரு அடியிலும் விநாயகரின் திருவுருவம், குணங்கள், கருணை, அருள், அவரை வணங்குவதால் வரும் நல்ல பலன்கள் அழகாக பாடப்பட்டுள்ளன. விநாயகர் அகவல் பொருள் சுருக்கமாக. தொடக்கம். முதலில் பிள்ளையாரை வணங்கி அவர் எவ்வாறு எலியை வாகனமாக கொண்டு மோதகம் போன்ற இனிய உணவுகளை விரும்புகிறார் என்பதை சொல்கிறார். அருள். பிள்ளையாரை நினைத்தாலே மனிதனின் மனதில் உள்ள ஐயம், பயம், கோபம், அறியாமை ஆகியவற்றை ஆகியவை நீங்கும். அறிவும் நல்ல நெறியும் பெருகும். பெருமை. விநாயகர் எல்லா தேவதைகளாலும் போற்றப்படுபவர். எந்த செயலிலும் முதலில் வணங்கப்பட வேண்டியவர். பலன்கள். கல்வி கற்றவருக்கு அறிவு வளரும். வாக்கில் இனிமை பிறக்கும். குடும்பத்தில் நலம் பெருகும். நோய்கள் துன்பங்கள் அகலும். வணிகம், விவசாயம் எல்லா தொழிலும் செழிக்கும். விநாயகர் அகவல் பெயர் காரணம். அகவல் என்ற சொல்லுக்கு அழைத்தல் என்று பொருள். மயிலின் குரலும் அகவல் ஓசை கொண்டது என்பர். மேலும் ஒவ்வொரு அடியும் தனித்தனியே அழைக்கும் வகையில் அமைந்திருக்கும் பாடலை அகவற்பா அல்லது ஆசிரியப்பா என்று கூறுவர். சீத கலபச் செந்தாமரை என்று தொடங்கும் விநாயகர் அகவல் என்னும் இந்நூல் விநாயக பெருமானின் அருள் வேண்டி அப்பெருமானை அழைத்து போற்றி துதித்து ஆசிரியப்பாவில் இயற்றப்பட்ட பாடல் ஆதலால் இப்பெயர் பெற்றது. விநாயகர் அகவல் வந்த வரலாற்றை பார்ப்போம் பிரான்ஸ். சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமான் நாயனாரும் கைலைக்கு செல்லும் போது ஔவையாரையும் அழைத்தனர். அவர் அப்போதுதான் விநாயகர் பூஜையை செய்ய தொடங்கியிருந்தபடியால் விரைவாக வழிபாட்டை முடிக்கலாயினர். அதை அறிந்த விநாயக பெருமான், ஔவையே, அவசரம் ஏதும் வேண்டாம், அவர்களுக்கு முன்னதாக நின்னை கைலையில் சேர்த்து விடுகிறேன், நீ வழக்கம் போலவே நின் பூஜையை செய்க என்றார். ஔவையாரும் விநாயகரின் ஆணைப்படியே பூஜையை இனிது முடித்தார்.
சீதக்கலப என்று தொடங்கும் விநாயகர் அகவல் பாடி அப்பெருமானை மனம் கனிந்து துதித்து போற்றினார். ஔவையின் தமிழால் உள்ளம் மகிழ்ந்த விநாயக பெருமானும் உலகெங்கும் வியாபித்த பேருருவை எடுத்து நின்று ஔவையாரை தம் துதிக்கையால் தூக்கி கைலையில் சேர்த்தார். தங்கட்கு முன் கைலாயத்தில் ஔவையார் வந்திருப்பதை பார்த்த சேரமான் நாயனார் அஃது எப்படி என்று ஔவையாரிடம் கேட்டபோது இவ்வாறு பாடி விடையளித்தார். மதுர மொழிநல் உமையாள் சிறுவன் மலரடியை முதிர நினைய வல்லார்க்கு அரிதோ முகில் போல் முழங்கி அதிர வருகின்ற யானையும் தேரும் அதன் பின் சென்ற குதிரையும் காதம் கிழவியும் காதம் குலமன்னனே என்று. இதன் பொருள், உயர்ந்த சேரர்குடியில் பிறந்த மன்னனே, இனிய சொற்களை பேசும் உமையம்மையாரின் மகனாகிய விநாயகப் பெருமானின் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு எந்த செயலும் செய்வதற்கு அரியது ஆகாது. ஆதலால் நான் இங்கு வந்திருப்பது அரியதன்று. நிலம் அதிரச் செல்லும் யானையும் தேரும் அதற்கு பின்னர் புறப்பட்டு வந்த குதிரையும் நாழிகை ஒன்றுக்கு காத வழி நடக்கும். நடக்க இயலாத கிழவியாகிய நானும் நடந்து வந்தது காதவழியே ஆகும் என்று ஔவையார் கணபதியிடம் கொண்ட பேரன்பையும் அந்த அன்பால் நெகிழ்ந்த விநாயகப் பெருமான் தமது துதிக்கையால் எடுத்துவிட ஔவை கைலையை அடைந்த நிகழ்ச்சியையும் பகழிக்கூத்தர் அருளிய திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்னும் நூலும் இவ்வாறு போற்றுவதை காணலாம். கருணையின் வழிபடு முதியவள் தனை உயர் கைலையின் ஒருமுறை உய்த்த விதத்தினர் என்று பகழிக்கூத்தர் பாடுகிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சேனலை இப்போதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவல் பாடலினுடைய விளக்கம் பார்க்கலாம். முதலில் ஐந்து வரிகளை பாடலாம். இந்த ஐந்து வரிகளுக்கு பொருளை பார்க்கலாம். ஐந்தைந்து வரிகளாக பாடி பொருளை அறிந்து கொள்ளலாம்.
சீதக்கலபச் செந்தாமரை பூம் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞாணும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழ கெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும்.
பொருள்: சீத குளிர்ச்சியும் கலப நறுமணமும் உடைய செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு, செந்தாமரை போன்ற திருப்பாதத்தில் அணிந்திருக்கும் வேத சிலம்பு, பல இசை பாட பலவித இசை கொண்டு ஒலி எழுப்ப, பொன் அரை ஞானம் இடுப்பில் அணிந்த பொன்னால் ஆன கயிறும். அரை என்றால் இடுப்பு, ஞான் என்றாலும் நான் என்றாலும் கயிறு. பூந்துகில் ஆடையும் அழகிய ஆடையும், வண்ண அழகிய, மருங்கில் இடையில், வளர்ந்து விளங்கி அழகு எரிப்ப அழகை அள்ளி வீச, பேழை வயிறும் உலகை அடக்கி வைத்திருக்கும் வயிறும், பெரும்பார கோடும் வலிமை வாய்ந்த கொம்பும். அடுத்து ஆறுலேருந்து பத்து வரைக்கும் பாடல் வரிகள். வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும். பொருள்: வேழமுகமும் யானை முகமும் விலங்கு சிந்தூரமும் ஒளி வீசும் செம்பொட்டும் அஞ்சு கரமும் ஐந்தொழில் புரியும் ஐந்து திருக்கையும் அங்குச பாசமும் அங்குசமும் பாசக்கயிறும் நெஞ்சில் குடிகொண்ட உள்ளத்தில் எழுந்தருளியிருக்கும் நீலமேனியும் அருள்மயமான நீல நிறத் திருவுருவமும் நான்ற வாயும் தொங்குகின்ற வாயும் நால் இரு புயமும் எட்டு தோள்களும் மூன்று கண்ணும் சூரியன் சந்திரன் அக்னி ஆகிய மூன்று கண்களும் மும்மத சுவடும் மும்மதங்களின் அடையாளங்களும். அடுத்து பதினொன்னாவது வரியிலிருந்து பதினஞ்சாவது வரி வரை வரைக்கும். இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழ நுகரும் மூஷிக வாகனா. பொருள்: இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் இரண்டு பெரும் காதுகளும் ஒளி கொண்டு விளங்கும் பொன் மகுடமும் திரண்ட முப்புரி நூல் மூன்று பிரிவுகளை ஒன்றாகச் சேர்த்து அமைந்த பூநூல் திகழ் ஒளி மார்பும் அணிந்திருக்கும் ஒளி வீசும் மார்பும் சொல் பதம் கடந்த சொற்களால் விவரிக்க முடியாத துரிய துரியம் என்று சொல்லக்கூடிய, அதாவது உறங்கி உறங்காத விழிப்பு நிலையில், மெய்ஞான எழுந்த உண்மையான அறிவு என்னும் அற்புதம் ஈன்ற அற்புதத்தை அளவின்றி அருளும் கற்பக களிரே கற்பகத்தரு போன்ற வேழமுகத்தோனே முப்பழம் நுகரும் மா பலா வாழை என்று சொல்லப்படும் மூன்று கனிகளையும் அமுது செய்யும் மூஷிக வாகனா பெருச்சாளியை வாகனமாக கொண்டவனே. பதினாறுலேருந்து இருபது வரை இருபது வரைக்கும் உள்ள பாடல். இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து. இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி இந்த பிறவியில் என்னை அடியவனாக்கி ஆட்கொள்ள விரும்பி தாயா எனக்கு தான் எழுந்தருளி அன்னையைப் போல் பேரன்புடன் என் எண்ணத்தில் நிறைந்து மாயா பிறவி மீண்டும் மீண்டும் பிறந்து மாளும் பிறவி என்னும் ஒழிவில்லா சுழலில் சிக்கி தவிப்பதால் உண்டாகும் மயக்கம் அறுத்து அறியாமை என்னும் கலக்கம் நிறைந்த தடுமாற்றத்தை தடுத்து திருந்திய முதல் ஐந்து எழுத்தும் செம்மையானதும் எல்லா பொருள்களுக்கும் முதலானதுமான ஐந்தெழுத்து மந்திரத்தை தெளிவாய் பொருந்தவே நான் உணர்ந்து தெளிவதற்காக வந்து என் உளம் தனில் புகுந்து என் உள்ளத்தில் புகுந்து. அடுத்து இருபத்தி ஒன்னாவது வரியிலிருந்து இருபத்தி ஐந்து வரை. குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். பொருள்: குருவடிவாகி அறியாமையை போக்கும் ஞான குருவாக வந்து குவளையம் தன்னில் இந்த உலகத்தில் திருவடி வைத்து அடியேன் தலையினில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என நிலையான பொருள் இதுவே என வாடா வகை நான் வருந்தாத வண்ணம் தான் மகிழ்ந்து எனக்கு அருளி அகமகிழ்வுடன் எனக்கு அருள் செய்து கோடாயுதத்தால் தமது கொம்பாகிய ஆயுதத்தால் கொடுவினை களைந்தே நான் முன்பு செய்திருந்த தீவினைகளின் பலன்களை முற்றும் ஒழித்து உவட்டா உபதேசம் தெவிட்டாத உபதேச பொருளை புகட்டி போதித்து என் செவியில் எனது செவிகளில்.
அடுத்து இருபத்தி ஆறு டு முப்பது வரை. தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக்கு அருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து. பொருள்: தெவிட்டாத தெவிட்டுதல் இல்லாத ஞான தெளிவையும் காட்டி ஞானத்தினால் விளையும் தெளிவை அனுபவத்தில் காட்டி ஐம்புலன் தன்னை மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐந்து இந்திரியங்களையும் அடக்கும் உபாயம் தீய வழியில் செல்லாமல் தடுத்து ஆளும் வழியை இன்புறு கருணையின் இன்பம் அளிக்கக்கூடிய கருணையோடு இனிது எனக்கு அருளி இனிமையாக எனக்கு அறிவித்து கருவிகள் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் முதலிய அகக்கருவிகளை ஒடுங்கும் அசைவற்று மௌன நிலையில் இருத்தும்படியான கருத்தினை அறிவித்து கருத்தையும் தெளிவித்து இருவினை தன்னை அறுத்து நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளையும் ஒழித்து இருள் கடிந்து அறியாமை என்னும் இருட்டை நீக்கி. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது வரியிலிருந்து முப்பத்தி ஐந்து வரை. தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும். பொருள்: தலம் ஒரு நான்கும் நான்கு தலங்களாகிய சாலோகம் சாமீபம் சாரூபம் சாயுஜ்யம். இதில் சாலோகம் என்றால் அடியவர் கூட்டத்தில் இருந்து இறைவனை வணங்குதல். சாமீபம் என்றால் இறைவனின் திருவடிக்கீழ் அருகில் நின்று வணங்கி வாழ்தல். சாரூபம் என்றால் இறைவனின் திருவடிவை தாமும் அடைந்து வாழ்தல். சாயுஜ்யம் என்றால் இறைவனோடு இரண்டர கலந்த அத்வைத நிலை ஆகியவற்றை தந்து எனக்கு அருளி எனக்கு தந்து அருளி மலம் ஒரு மூன்றின் ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மூன்று மலங்களினால் அழுக்குகளால் மயக்கம் அறுத்தே தோன்றும் தெளிவின்மையை நீக்கி ஒன்பது வாயில் கண் இரண்டு காது இரண்டு மூக்குத்துளை இரண்டு வாய் எருவாய் கருவாய் ஆகிய உடலின் ஒன்பது துவாரங்களையும் ஒரு மந்திரத்தால் ஒப்பற்ற உபதேசத்தால்
ஐம்புலக் கதவை ஐந்து புலன்கள் என்னும் கதவுகளையும் அடைப்பதும் காட்டி மூடுவதையும் அறிவுறுத்தி ஆறு ஆதாரத்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், விசுத்தி, அநாகதம், ஆக்ஞா என்னும் ஆறு ஆதாரங்களுக்கு அங்குச நிலையும் மேலான நிலையையும். அடுத்து முப்பத்தி ஆறு டு நாற்பது வரி. பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. பொருள்: பேரா நிறுத்தி செல்வமாக நிலை பெறச் செய்து, பேச்சு உரை அறுத்தே மௌனத்தில் இருத்தி, இடைப்பிங்கலையின் என்றால் இடைக்கல் இடகலை பிங்கலை என்று சொல்லப்படும் இடப்பக்க மற்றும் வலப்பக்க நாடிகளின் எழுத்து அறிவித்து இலக்கணத்தை அறிவுமாறு செய்து அறியுமாறு செய்து கடையில் இறுதியில் சுழுமுனை சுழுமுனை என்று சொல்லப்படும் நடுநாடியோடு தொடர்புடைய கபாலமும் காட்டி கபாலத்தையும் காட்டி மூன்று மண்டலத்தின் சோம என்றால் நிலவு, சூரிய என்றால் கதிரவன், அக்னி என்றால் நெருப்பு, நிலவு கதிரவன் நெருப்பு, அதாவது சோம சூரிய அக்னி ஆகிய மூன்று மண்டலங்களிலும் முட்டிய நிறுத்தப்பட்ட தூணின் தூணை போன்று நான்று எழு பாம்பின் தூங்கி எழுகின்ற பாம்பின் நாவில் உணர்த்தி நாவில் உணரச் செய்து. அடுத்து நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி அஞ்சு வரிகள். குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும். குண்டலி அதனில் நாபியிலிருந்து எழும் சக் குண்டலினி சக்தியில் கூடிய அசபை பொருந்திய அஜபா என்னும் பொருந்திய அஜபா என்னும் விண்டெழு மந்திரம் மேலே எழும் மந்திரம் வெளிப்பட உரைத்து வெளிப்படுமாறு உபதேசித்து மூல ஆதாரத்தின் குண்டலி சக்தியின் இருப்பிடமாகிய மூலாதாரத்தில்
மூண்டு எழு கனலை அதிகரித்து எழுகின்ற மூலாக்னி என்னும் நெருப்பை காலால் எழுப்பும் பிராணவாயுவால் எழுப்புகின்ற கருத்து அறிவித்தே வழிமுறைகளை தெரிவித்தே அமுத நிலையும் அமுதமான நிலையும் ஆதித்தன் இயக்கமும் சூரிய கலையானது நடைபெறும் விதமும். அடுத்து நாற்பத்தி ஆறு டு ஐம்பது ஐம்பதாவது வரை குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷ்மமும் என்முகமாக இனிதென கருளி. பொருள்: குமுத சகாயன் குமுத மலரின் நண்பனாகிய சந்திரனுடைய குணத்தையும் கூறி கலையில் தங்கிய தன்மையையும் வெளிப்படையாகச் சொல்லி இடைச்சக்கரத்தின் நாபிஸ்தானமாகிய மணிபூரகம் முதலான ஈரெட்டு நிலையும் பதினாறு கலைகளின் நிலையும் உடல் சக்கரத்தின் உடம்பிலுள்ள சக்கரங்களின் உறுப்பையும் காட்டி உறுப்புகளையும் தெரிவித்து சண்முக தூலமும் ஆறு வகைப்பட்ட தூலங்களும் சதுர்முக சூக்ஷ்மமும் நான்கு வகை சூக்ஷ்மங்களும் என் முகமாக தியானத்தின் மூலமாக இனிது எனக்கு அருளி நான் இன்புறுமாறு அருளி. விளக்கவுரை: தாமரை மலரின் நாயகனாக சூரியனை குறிப்பிடுவது போல குமுத மலரின் அதாவது ஆம்பல் மலரின் காதலனாக நிலவினை சொல்வது மரபு. ஆம்பல் களி கூற வரும் வெண்ணிலாவே உனக்கு அம்புயம் செய்தீங்கு எதுவோ வெண்ணிலாவே. ஆம்பல் என்றால் குமுதம், அம்புயம் என்றால் தாமரை என்ற கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் இனிமையான பாடல் குமுதத்தின் காதலனாகவே சந்திரனை பார்க்கிறது. குமுதநாதன் கங்குல் வரக்கண்டும் என்னும் தனிப்பாடல் திரட்டும் திங்களை குமுதத்தின் நாதனாக கருதுகிறது. ஆனால் அறிவியல் பூர்வமாக பார்ப்போமானால் குமுதத்தின் மலர்ச்சிக்கு உதவும் உதவியாளராக, ஆதரவாளராக, நண்பராக அதாவது சகாயராக சந்திரன் திகழ்வதுதான் உண்மை. இதனை நன்கு உணர்ந்த ஔவையார் சந்திரனை குமுதநாதன் என்றோ குமுத நாயகன் என்றோ குறிப்பிடாமல் குமுத சகாயன் என்றே அழைக்கின்றார்.
புரியட்ட காயம் புலப்பட எனக்கு ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தைந்து வரை. புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியெட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முக்தி இனிது எனக்கு அருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து. பொருள்: புரி அட்ட காயம் எட்டு சரீரங்களான பூதம், தன்மாத்திரை, ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், அந்தக்கரணம், குணம், பிரகிருதி, கலாதி ஆகியவை. புலப்பட எனக்கு புலப்படுமாறு அடியேனுக்கு தெரி எட்டு நிலையும் ஆராய்ந்த எட்டு நிலைகளையும் தரிசனப்படுத்தி அறியச் செய்து கருத்தினில் மனத்தினில் கபால வாயில் காட்டி ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையான கபால வாசலை காட்டி இருத்தி சமாதியில் இருத்தி முக்தி வீடு பேற்றை இனிது எனக்கு அருளி இனிமையாக எனக்கு அருளி என்னை அறிவித்து என் உண்மை நிலையான ஆன்மாவை அறியச் செய்து எனக்கு அருள் செய்து என்னிடம் கருணை கூர்ந்து. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது வரியிலிருந்து அறுபது வரை. முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில். பொருள்: முன்னை வினையின் முற்பிறப்புகளில் செய்த வினைகளின் பலனை முதலை களைந்து வேரோடு சாய்த்து வாக்கும் மனமும் இல்லா பேச்சும் எண்ணமும் இல்லாத மனோலயம் மனம் செயலற்று ஒடுங்கும் நிலையில் தேக்கியே நிறைத்து என்றன் சிந்தை தெளிவித்து என் மனத்தில் தெளிவேற்றி இருள் வெளி இரண்டுக்கு அறியாமையாகிய இருளுக்கும் அறிவாகிய வெளிச்சத்திற்கும் ஒன்றிடம் என்ன பிறப்பிடம் ஒன்றே என்று உணரும்படியாக அருள் தரும் ஆனந்தத்து திருவருள் தருகின்ற பேரானந்த வெள்ளத்தில் அழுத்தி என்னை மூழ்கச் செய்து என் செவியில் எனது காதுகளில். அடுத்து அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஐந்து வரிகள். எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய். பொருள்: எல்லையில்லா என்றால் அளவு கடந்த, ஆனந்தம் அளித்து, முக்தி இன்பம் அளித்து, அல்லல் களைந்தே துன்பங்களை விலக்கி, அருள் வழி காட்டி, திருவருள் மார்க்கத்தை தெரியப்படுத்தி, சத்தத்தின் உள்ளே புருவ மத்தியில் சதாசிவம் காட்டி, சதாசிவத்தை தியானிக்கும் முறையை காட்டி, சித்தத்தின் உள்ளே மனத்தினில் சிவலிங்கம் காட்டி, சிவலிங்கத்தை பூஜிக்கும் முறையையும் உபதேசித்து, அணுவிற்கு அணுவாய், அணுக்களுக்குள் அணுக்களாய், அப்பாலுக்கு அப்பாலாய் எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் நிலையையும். அடுத்து அறுபத்தி ஆறு டு எழுபது வரி. கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து. பொருள்: கணுமுற்றி நின்ற கணுக்கள் முதிர்ந்து சுவை நிறைந்த கரும்பு உள்ளே காட்டி பரம்பொருளாகிய கரும்பின் சுவை ஆன்மாவில் கலந்து நின்ற நிலையையும் உணர்த்தி, கூடும் மெய்த்தொண்டர் இறைவனுடன் இரண்டரக் கலந்து மெய்மறக்கும் உண்மையான தொண்டர். குழாத்துடன் கூட்டி என்றால் கூட்டத்தில் அடியேனையும் சேர்த்து, அஞ்சு அக்கரத்தின் பஞ்ச அக்ஷரத்தின் அதாவது ஐந்தெழுத்தின் அரும்பொருள் தன்னை அரிய பொருளை நெஞ்ச கருத்தின் அப்படின்னா மனத்தினில் நிலை அறிவித்து நிலையாக தெளிவு பெறச் செய்து. அடுத்து கடைசி ரெண்டு வரி. தத்துவ நிலையை தந்து எனை ஆண்ட வித்தக விநாயகா விரைக்கழல் சரணே. பொருள்: தத்துவ நிலையை தந்து மெய்ப்பொருள் நிலையை தந்து எனை அறிவிலியாகிய என்னை ஆண்ட பிறவிக் கடலில் விழாதபடி ஆட்கொண்ட வித்தக விநாயகா ஞான வடிவாகிய விநாயகனே விரைக்கழல் உன் மணம் பொருந்திய மலரடிகளை சரணே எனக்கு புகலிடமாக அடைந்து தொழுகின்றேன் என்று கூறுகிறார். இறுதியில் உன் அருள் பெற்று வாழும் உயிர்கள் அனைத்தும் இன்பம் அடைந்து விடுவார்கள் என கூறி முடிக்கிறார். மொத்தத்தில் விநாயகர் அகவல் பாடலை ஓதினால் மன அமைதி, கல்வி வளம், குடும்ப நலம், தொழில் முன்னேற்றம், அறிவு வளர்ச்சி, அனைத்து தடைகளும் நீக்கம் என பல அருள்கள் கிடைக்கும் என்று பொருள். அதனால் விநாயக பெருமானை தினந்தோறும் அகவல் பாடி வணங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம். Thank you.